உருளைக்கிழங்கு ஒரு ரவையாக இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூட ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு பெரிய உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் ஒரு நாலு வரைக்கும் எடுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவுமே நல்லா வதக்கியாச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு இதில் கொஞ்சமாக காய்கறிகளை சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை நல்லா துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கேரட்டு எல்லாம் ஆப்ஷனலுங்க, உங்கள் கையில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உருளைக்கிழங்கே போதும். ஒரு பீட்ரூட்டும் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்து இதெல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காய்கறிகளை தனியாக கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யும்போது இதையும் இதையும் சேர்த்துட்டோன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நம்மளோட கேரட் பீட்ரூட் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மசிச்சு வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் இந்த காய்கறி எல்லாம் சேர்க்காம செய்கிறீங்கன்னா வெறும் உருளைக்கிழங்கு வச்சுமே இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட மசாலா வந்து ரெடியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், இது கொஞ்சம் ஆறணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ ரவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ ரவை நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆறட்டும். இப்போ ரவை நல்லா ஆறி வந்திருக்கு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டு நல்லா கையாலேயே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக வரும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாகவே நம்மளால் பிசைஞ்சு எடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக பண்ணாமல் சின்ன சின்னதாக பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பால்ஸுமே உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவும் நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இப்போ ஒரு ஷீட் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் வைக்கங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ரவை உருண்டை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சுட்டு ஒரு பிளேட்டால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அப்படியே வந்துடும். ஈஸியாக இந்த மாதிரி தட்டி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக தான் இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா மெலிசாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா இது உள்ளே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வர மாவு வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ அதை மறுபடியும் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே மிச்சம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே இது மாதிரி மசாலாலாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு பால்ஸையும் எண்ணெயில் விட்டு எடுத்துடலாம். இது வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுக்கலாம். ஏன்னா ரவை ஆனதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நல்லாவே ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா ரெடியாக இருக்கு பாருங்கள். இந்த கலர் ஆகும்போது எடுத்துக்கலாம். மிச்ச பால்ஸையுமே இதே மாதிரியே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். எப்போவுமே வடை போண்டான்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்கை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா மசாலாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இது இப்படியே சாப்பிட்லாம், இல்லை ஒரு சாஸோட வச்சு சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.